Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க, உனக்கு வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ என்னிடம் கேட்டது எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது கோபமா? நான் அனைத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாயா? உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் உள்ளது. உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து நீ நிம்மதியை தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதை ரணப்படுத்திக் கொண்டு எரிச்சல் பட்டு வாழும் வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திக்கி திணறி போயிருக்கிறாய். இப்படி இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகின்றது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைப்புகளை அறவே தொலைத்துவிடு. அவற்றை கொஞ்சம் கூட விருப்பமில்லாமல் ஏற்றுக்கொள்ளாதே. அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்கு நீயே வேஷம் போட்டுக் கொள்கின்றாய். அது உனக்கு நிம்மதியை தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதியில்லாத சூழ்நிலையை உருவாக்கும். அதற்கு நீ அதை விட்டு நகர்ந்து இருப்பது உனக்கு சிறந்தது. அமைதியாய் போவதில் தவறேதுமில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவதுதான் நல்லது. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களுக்கே நீ உணர்த்த வேண்டும் என்பது எதுவும் இல்லை. அவர்கள் உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கே அது தெரியும், அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக நீ அமைதியாக விட்டு சென்றாய் என்று. அதனால் இதை ஒரு பெரிய விஷயமாக நினைத்து உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. ஒரு பொழுதும் கலங்காமல் இரு. அதை மற்றவர்களிடம் நீ கோபமாக வெளிப்படுத்துகின்றாய். அவர்கள் என்ன செய்வார்கள்? அதனால் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. ஒருவர் உன்னை காயப்படுத்துவது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பது அதைவிட அதிக தவறு. நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக நான் ஆசிர்வதித்தது போலவே உனக்கு கிடைக்கும். எதுவும் நடக்கவில்லை என்று என் மீது கோபப்படாதே. எல்லாம் சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உனக்கு என்ன தேவையோ அது உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான சமயத்தில் எது உனக்கு தேவையோ அது நிச்சயம் உன்னை தேடி வரும். உன்னை நான் ஒரு நாளும் தாழ்ந்து போக விட மாட்டேன். நீ நினைத்தது உடனே கிடைக்க வேண்டும் என்று நினைக்காமல் என் தாய் எப்பொழுதும் என்னுடன் இருப்பாள் என்ற நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கொள். நான் இருக்கின்றேன் உனக்காக, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.